ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 12 அத்தியாயம் 7. புலனின்பத்தில் நேரத்தை வீணாக்காதீர்கள். யதா ந பஷ்யத்ய யதா குணேஹாம் ஸ்வார்த்தே பிரமத்த சஹசா விபஸ்சித் கதஸ்மிருதிர்விந்ததி தத்ர தாவான் ஆசாத்ய மைதுன்யம் அஹாரம் அஜ்ஞ. ஒருவன் மிகவும் அறிவுடையவனாக இருந்தாலும் புலனின்பத்திற்கான முயற்சி பயனற்ற கால விரயம் என்பதை புரிந்து கொள்ளாவிடில் அவன் பைத்தியம் எனப்படுகிறான். தன்னுடைய சொந்த நன்மையை மறந்துவிட்டதால் அவன் இப்பௌதிக உலகில் மகிழ்ச்சியாக இருக்க முயல்கிறான். அவனது விருப்பங்கள் அனைத்தும் வீட்டை மையமாக கொண்டுள்ளன. வீடானது எல்லாவித பௌதிக துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய உடலுறவை அடிப்படையாக கொண்டுள்ளது. இவ்விதமாக அவன் முட்டாள் மிருகத்தை விட எவ்விதத்திலும் சிறந்தவன் அல்ல. ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 5 அத்தியாயம் 5 பதம் 7. பக்தி வாழ்வின் கீழ்நிலையில் இருப்பவர் கலப்படமற்ற பக்தராக இருப்பதில்லை. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருதம். கலப்படமற்ற பக்தராக இருக்க வேண்டுமெனில் எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். மேலும் பலநோக்கு செயல்கள், கற்பனையால் பெறப்படும் அறிவு போன்றவற்றால் தீண்டப்படாதவராகவும் இருக்க வேண்டும். கீழ்நிலையில் இருப்பவர் சில நேரங்களில் பக்தியின் சிறிய சாயலுடன் தத்துவ கற்பனைகளில் ஆர்வம் காட்டலாம். இருப்பினும் அந்நிலையில் அவர் இன்னும் புலனின்பத்தில் ஆர்வம் கொண்டவராகவும் பௌதிக குணங்களால் களங்கப்பட்டவராகவும் இருக்கின்றார். மாயையின் தாக்கம் பலமாக இருப்பதால் அறிவில் முன்னேறியவர் கூட தான் உண்மையில் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதை மறந்து விடுகிறார். ஆகையால் பாலுறவை மையமாக கொண்ட குடும்ப வாழ்வில் அவர் திருப்தியுடன் இருக்கின்றார். பாலுறவு வாழ்வை ஏற்றதன் மூலமாக எல்லா விதமான பௌதிக துன்பத்தின் வலிமையையும் ஏற்றுக்கொள்ள அவர் சம்மதிக்கின்றார். அறியாமையின் காரணத்தால் பௌதிக சட்டங்கள் என்னும் சங்கிலிகளால் இவ்வாறு அவர் பிணைக்கப்பட்டுள்ளார். இச்சங்கிலிகளை உடைப்பதே நம்முடைய உண்மையான சுயநலமாகும், ஸ்வார்த்தா. ஆனால் இதை புரிந்து கொள்வதற்கு ஒருவர் விபஸ்சித், அதாவது கற்றவராக இருக்க வேண்டும். பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர், மனக்கற்பனையில் ஈடுபடுபவர், யோகி அல்லது பக்தன் என யாராக இருந்தாலும் ஒவ்வொருவரும் தனது சொந்த நன்மை என்று அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அதற்காகவே வேலை செய்கிறார்கள். ஆனால் பக்தர்களை பொறுத்தவரையில் இதில் சற்று வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் உயர்ந்த நன்மைக்காக வேலை செய்கிறார்கள், மற்றவர்களோ தனிப்பட்ட நன்மைக்காகவே வேலை செய்கிறார்கள். தன்னுடைய நன்மைக்காக வேலை செய்வதற்கும் உயர்ந்த நன்மைக்காக வேலை செய்வதற்கும் உள்ள வேறுபாடு காமத்திற்கும் பிரேமைக்கும், அதாவது அன்பிற்கும் உள்ள வேறுபாடாகும். சைதன்ய சரிதாமிருதத்தில் கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி இந்த வேறுபாட்டினை தெளிவாக விளக்கியுள்ளார். ஆத்மேந்திரிய பிரீதி வாஞ்சா தாரே பலிகாம கிருஷ்ணேந்திரிய பிரீதி இச்சாதரே பிரேம நாம.
தன்னுடைய சொந்த புலனின்பத்திற்காக ஆசைப்படும் போது அது காமம் என்றும், கிருஷ்ணருடைய புலன்களை திருப்தி செய்ய விரும்பும் போது அது பிரேமை, அதாவது அன்பு என்றும் அழைக்கப்படுகிறது. சைதன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலை 4.165 காமத்திற்கும் அன்பிற்கும் இடையிலான வேறுபாடு பகவத்கீதையில் காட்டப்பட்டுள்ளது. பகவத்கீதையின் ஆரம்பத்தில் அர்ஜுனன் நினைத்தான், எனது சகோதரர்கள், சகோதரிகளின் குழந்தைகள், எஜமானர், குரு மற்றும் பாட்டனாரை கொல்வது எவ்வாறு சாத்தியம்? இது என்னால் இயலாதது. நான் சண்டையிட மாட்டேன். தனது குடும்பம், ஆசிரியர் போன்றவர்களின் நன்மைக்கான அர்ஜுனனின் கணக்குகள் எல்லாம் அவனது சொந்த புலனின்பத்திற்காகவே. வேறு விதமாக கூறினால் அவனுடைய சுயநலனிற்காக. ஆனால் பகவத்கீதையின் இறுதியில் போரிடுவதன் மூலமாக கிருஷ்ணரை திருப்தி செய்ய அர்ஜுனன் ஒப்புக்கொண்ட போது அவன் உயர்ந்த நலனிற்காக செயல்பட்டான். அர்ஜுனன் காமத்திலிருந்து பிரேமைக்கு சென்று விட்டான். பௌதிகவாதியின் சுயநலம் இரு வகைப்படும். ஒன்று குறுகிய சுயநலம், மற்றொன்று பரந்த சுயநலம். நீங்கள் ஒரு குழந்தையிடம் ஒரு கேக் துண்டை கொடுத்தால் அதன் உடனடி ஆசை தானே முழுமையாக சாப்பிடுவதுதான். ஆனால் அவன் சற்று தாராள மனம் கொண்டவனாக இருந்தால் தனது நண்பனுக்கும் கொஞ்சம் கொடுப்பான். அக்குழந்தை சாப்பிடும்போது, நீ கேக் சாப்பிடுகிறாயா, எனக்கும் கொஞ்சம் கொடு என்று அவனுடைய நண்பன் சொல்வான். அப்போது சரி, நீயும் எடுத்துக் கொள்ளலாம் என்று அக்குழந்தை பதிலளிக்கும். முதலில் குறுகிய சுயநலனை காண்பித்த அக்குழந்தை பின்னர் பரந்த சுயநலனை காண்பித்தது. பெரிய அரசியல் தலைவரை மற்றோர் உதாரணமாக கொள்ளலாம். அவரது முதல் விருப்பம் தன்னுடைய நன்மையும் தனது குடும்பத்தினரின் நன்மையுமே. தற்காப்பே இயற்கையின் முதல் சட்டமாயிற்றே. இருப்பினும் அவர் தனது ஜாதியினர், இனத்தினர் அல்லது நாட்டினருக்காகவும் உழைக்கின்றார். ஆனால் இத்தகைய பரந்த சுயநலத்தால் ஒருபோதும் பக்குவமடைய முடியாது. ஏனென்றால் ஒரு ஜாதியினருக்கும் மற்றொரு ஜாதியினருக்கும், ஒரு சமூகத்தினருக்கும் மற்றொரு சமூகத்தினருக்கும், ஒரு நாட்டினருக்கும் மற்றொரு நாட்டினருக்கும் என எப்பொழுதும் ஏதாவது சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அந்த பரந்த சுயநலம் விஷ்ணுவை எட்டும் பொழுது மட்டுமே அது பக்குவம் அடைகிறது. அப்பொழுது அது நேர்மையான சுயநலம் அல்லது உயர்ந்த சுயநலம் எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.